வணக்கம். வீட்டில் செல்வ வளம் பெருக தெய்வீக குறிப்புகள். பொதுவாக மனிதன் உயிர் வாழ அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம். ஆனால் தற்போது அதோடு பணமும் சேர்ந்துவிட்டது. இன்றைய காலத்தில் பணம் இல்லாவிட்டால் வாழ்வது என்பது மிகவும் சிரமம். நல்ல வாழ்விற்கான பதினோரு குறிப்புகள். பலருக்கும் பணப்பிரச்சனையினால்தான் மன அழுத்தம் அதிகரிக்கிறது. ஆனால் வாஸ்து குறிப்புகளின் மூலம் ஒருவரின் வீட்டில் செல்வ நிலையை அதிகரிக்க முடியும். இங்கு அப்படி ஒரு வீட்டில் செல்வ வளம் பெருக உதவும் சில தெய்வீக குறிப்புகளை பற்றி நாம் பார்ப்போம். பணப்பெட்டி முன் கண்ணாடி. பணம் வைக்கும் பெட்டியின் முன் கண்ணாடியை வைப்பதால் பெட்டியில் உள்ள பணம் மீண்டும் பெட்டியில் பிரதிபலித்து செல்வ நிலையை இரட்டிப்பாக்கும். பணப்பெட்டி மற்றும் நகைப்பெட்டி. வீட்டில் பணம் வைக்கும் பெட்டி மற்றும் நகை வைக்கும் பெட்டியை தெற்கு அல்லது தென்மேற்கு பகுதியில் வைக்கலாம். இதனால் அந்த பெட்டியானது திறக்கும்போது வடக்கு நோக்கி இருக்கும். பொதுவாக வடக்கு குபேரனின் ராஜ்யம். இந்த திசையை நோக்கி ஒவ்வொரு முறை திறக்கும் போதும் குபேரன் அப்பெட்டியில் செல்வத்தை நிரம்பி வழியச் செய்வார். ஓட்டை குழாய். வீட்டில் உள்ள குழாயில் எப்போதும் நீர் வடிந்தவாறு இருந்தால் உடனே அதை சரி செய்யுங்கள். இல்லாவிட்டால் அதிலிருந்து வெளியேறும் நீரை போல் வீட்டில் உள்ள செல்வ நிலையும் வெளியேறும். சோஃபா வைக்கும் திசை. வீட்டில் நாற்காலி அல்லது சோஃபாவை வடக்கு நோக்கி அமருமாறு தெற்கு பகுதியில் வைக்க வேண்டும். இதன் மூலமும் செல்வ வளம் அதிகரிக்கும். இயந்திரங்கள் வைக்கக்கூடாத இடம். எப்போதும் வீட்டின் வடகிழக்கு பகுதியில் எந்த ஒரு பொருளையும் வைக்கக்கூடாது. மேலும் வீட்டின் இந்த திசையில் மாடிப்படி மாடி படிக்கட்டுகளை வைக்கலாம் மற்றும் மிகவும் கனமான இயந்திரங்களையும் இப்பகுதியில் வைப்பதை தவிர்க்கலாம். வீட்டின் முன் கோயில் அல்லது பெரிய கட்டிடங்கள் கூடாது. நீங்கள் தங்கும் வீட்டின் முன் உயரமான கட்டிடங்களோ அல்லது கோவிலோ இருந்தால் அவை வீட்டில் உள்ள செல்வ வளத்தை குறைக்கும். ஒருவேளை அந்த உயரமான கட்டிடம் அல்லது கோவிலின் நிழல் வீட்டில் படாதவாறு இருந்தால் அந்த வீட்டில் குடியேறலாம். இல்லையெனில் அந்த வீட்டில் தங்குவதை தவிர்த்து விடலாம்.
அதிக செலவை குறைக்கும். உங்கள் வீட்டிலிருந்து பணம் அதிகம் வெளியேறுவது போன்று நீங்கள் உணர்ந்தால் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் கனமான பொருளை வைக்கலாம். பச்சை நிறம். வீட்டின் வடக்கு பகுதியில் பச்சை நிற வண்ணத்தை பூசுவதன் மூலம் வீட்டின் செல்வ நிலையை மேம்படுத்தலாம். வீட்டின் மையப்பகுதி. வீட்டின் மையப்பகுதியில் எந்த ஒரு பொருளையும் வைக்கக்கூடாது. எப்போதுமே வீட்டின் மையப்பகுதி ஃப்ரீயாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த வீட்டில் செல்வம் கொட்டும். குடும்ப தலைவர். குடும்ப தலைவர் வீட்டின் வடகிழக்கு பகுதியில் தங்குவதை தவிர்க்க வேண்டும். ஜன்னல் மற்றும் கதவு. வீட்டில் உள்ள ஜன்னல் மற்றும் கதவு மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒருவேளை மிகவும் அழுக்குடன் இருந்தால் அந்த வீட்டில் உள்ள செல்வம் பறந்து போகும். மீன் தொட்டி. வீட்டில் மீன் தொட்டியை வடகிழக்கு பகுதியில் வைப்பதன் மூலம் வீட்டின் செல்வ வளத்தை அதிகரிக்கலாம். கடிகாரம். வீட்டின் சுவற்றில் தொங்கவிடப்பட்டிருக்கும் கடிகாரம் எப்போதும் ஓடிய நிலையில் இருக்க வேண்டும். ஒருவேளை கடிகாரம் ஓடாமல் அப்படியே இருந்தால் வீட்டின் வருமானமும் அதிகரிக்காமல் அப்படியே இருக்கும். நன்றி.